அனைவருக்கும் வணக்கம். வில்வமரம் பட்டுப்போன சம்பவம். ஒரு சிவபக்தர் நாள் தவறாமல் சிவபூஜை செய்பவர். வீட்டு கொல்லையிலேயே வில்வமரம் பூச்சி அரிக்காத தளமாக சேகரித்து வைத்துக்கொண்டு ஆனந்தமாக பூஜை செய்வார். அந்த வில்வமரம் பட்டுப்போய் விட்டது. லட்ச ரூபாயை இழந்த சோகம் பக்தருக்கு. வழக்கம் போல் பெரியவாள் தரிசனத்துக்கு வந்தபோது துக்கம் தொண்டையை அடைக்க வில்வமரம் பட்டுப்போய்விட்ட செய்தியை கூறினார். பெரியவா அவர் சொன்னதை செவியில் போட்டுக்கொண்டதாகவே தெரியவில்லை. வேறு யார் யாருடனோ பேசிக்கொண்டும் ஆசீர்வதித்து கொண்டும் இருந்தார். பின்னர் பக்தரை பார்த்து, இப்போ வாட்டர் பொல்யூஷன், ஏர் பொல்யூஷன் என்றெல்லாம் சொல்றாளே, உனக்கு தெரியுமா என்று கேட்டார். ஆமாம், குடிக்கும் தண்ணீர், சுவாசிக்கும் காற்று முதலியவற்றில் மாசு அதிகமாகி விட்டதால் உடம்புக்கு கெடுதல் என்கிறார்கள். நம்ம சாஸ்திரங்களில் கூட பொல்யூஷன் பற்றி சொல்லி இருக்கு என்றார் பெரியவா. பெரியவா எங்கே போய்க் கொண்டிருக்கிறார் என்று பக்தருக்கு புரியவில்லை. ஏர் பொல்யூஷனுங்கிறது மனுஷாளுக்கு மட்டும் இல்லை, மரங்களுக்கும் உண்டு. ஆச்சாரம் இல்லாமல் தீட்டு காலத்தில் மரங்களுக்கு பக்கமாக போனால் மரத்துக்கு கெடுதல். வில்வ மரம் அதனால்தான் பட்டு போயிருக்கு. பக்தர் ஆவலுடன் கேட்டுக்கொண்டிருந்தார். பெரியவா சொன்னார், வில்வ மரத்தின் வேர் பகுதியிலே நிறைய பசுஞ்சாணம் போட்டு தினமும் தீர்த்தம் விடு, அதுதான் பிராயச்சித்தம். சிவபக்தர் அவ்வாறே செய்தார். 15 நாட்களில் துளிர்கள் தெரியத் தொடங்கின. 2 மாதங்கள் கழித்து தரிசனத்துக்கு வந்த பக்தர் அதே வில்வ மரத்திலிருந்து வில்வம் பறித்து பெரியவாளுக்கு வில்வமாலை சமர்ப்பித்தார். பசுஞ்சாணத்தில் உயிர் சத்து இருக்கிறது என்பதை எந்த பாஷ்ய பாடத்தில் படித்து தெரிந்து கொண்டார் பெரியவா? இது என்ன சப்ஜெக்ட்? பயாலஜியா பாஷ்யாலஜியா? பசுபதியே அறிவார். ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர.